பாரத பிரதமர் narendra modi khelo india போட்டியை நாளை chennai யில் துவக்கி வைக்கிறார். இதற்கான அழைப்பிதழை அமைச்சர் udhayanidhi delhi சென்று பிரதமருக்கு கொடுத்திருந்தார். பின்னர் இருபதாம் தேதி பிரதமர் srirangam சென்று பெருமாளை தரிசித்துவிட்டு அங்கிருந்து மதுரை சென்று பிறகு ராமேஸ்வரம் சென்றுவிட்டு delhi திரும்புகிறார். இதனால் trichyயில் மூணு நாட்களுக்கு drone பறக்கவிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் செல்லும் இடங்களுக்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை தமிழக டிஜிபி செய்துள்ளார். இபிஎஸ்க்கு கால்வலி என்ற செய்தியை அடுத்து தொடர்ந்து பல இடங்களில் தவழ்ந்து தவழ்ந்து சென்ற காரணத்தால் கால்வலி வந்திருக்கலாம். திமுக எந்த மதத்திற்கோ மத நம்பிக்கைக்கோ எதிரானது கிடையாது. ramar கோவிலை எதிர்க்கவில்லை. மசூதியை இடித்துவிட்டு ramar கோவில் கட்டியதை எதிர்க்கிறோம். அரசியலையும் மதத்தையும் மத நம்பிக்கையும் வேறு வேறாக திமுக பார்க்கிறது என்று அமைச்சர் udhayanidhi கூறியுள்ளார். வருங்கால வைப்பு நிதி ஆணையத்தின் பிறப்புச் சான்றிதழாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பட்டியலிலிருந்து ஆதாரை உடனடியாக நீக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்படி ஆதார் அட்டையை பிறப்புச் சான்றிதழாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று unique Identification Authority of India சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி சேலத்தில் நடைபெறவுள்ள திமுக இளைஞரணி மாநில மாநாட்டிற்கான நோக்கத்தை மக்களிடையே நேரடியாக கொண்டு செல்ல மாநாட்டு சுடர் ஓட்டத்தை அமைச்சர் udhayanidhi துவக்கி வைக்க மாநாட்டு சுடர் ஓட்டம் chennai, Chengalpattu, Kanchipuram, Villupuram, Kallakurichi வழியாக முன்னூற்றி பதினாறு கிலோமீட்டர் தூரத்தை கடந்து சேலம் சென்றடையும். போகும் வழி நெடுக வெகு விமர்சையாக சிறப்பான வரவேற்பை திமுகவினர் செய்து வருகின்றனர். கன்னட ரசிகர்கள் தங்களின் உயிராக மதிக்கும் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் சமீப காலமாக இவர் நட்புக்காக தமிழ் படங்களில் நடிக்கிறார். இதை தயாரிப்பாளர்கள் தங்கள் படங்களை கர்நாடகாவில் நல்ல விலைக்கு விற்க உபயோகப்படுத்திக் கொள்கிறார்கள். கர்நாடகாவில் சிவராஜ்குமார் படத்திற்கு மிகப்பெரிய வசூல் நிச்சயம் என்று விநியோகஸ்தர்களும் வாங்குகிறார்கள். இப்படித்தான் ஜெயிலர் நல்ல விலைக்கு விற்கப்பட்டது. அதில் சிவராஜ்குமார் பெரிய அளவில் பயன்படுத்தப்படாவிட்டாலும் ரஜினி என்ற மாஸ் நடிகர் என்பதற்காக வசூல் தப்பு பண்ணவில்லை. ஆனால் மாமனார் வழியில் மருமகன் சிவராஜ்குமார் அவர்களை கேப்டன் மில்லர் அதே வசூல் கணக்கிற்காக நடிக்க வைக்க இந்த முறை அவரது ரசிகர்கள் தங்கள் தலைவன் படத்தில் அதிக அளவு நடிக்கவில்லை என்று தெரிந்து படத்திற்கு ஆதரவு அளிக்காததால் விநியோகஸ்தர்களுக்கு நஷ்டமடையும் வாய்ப்பு அதிகம் என்று சினிமா நாரதர் கணித்து சொல்லி உள்ளார். அமைச்சர் udhayanidhi ஜல்லிக்கட்டு போட்டி பார்க்க சென்றபொழுது நடிகர் சூரி காளைக்கு முன்னுரிமை அளித்து அக்காளையை முன்கூட்டியே அவிழ்த்துவிட தேடினார்கள். அக்காளை எங்கு தேடியும் கிடைக்காததனால் வர்ணனையாளர், ஏம்பா சூரி மாட்டை முன்கூட்டி விடுங்கப்பா, எங்கிருந்தாலும் அழைத்து வாங்கப்பா என்று மைக்கில் அழைக்க அப்படியும் வராததால் அமைச்சர் udhayanidhi சூரி காளையின் போட்டியை பார்க்காமலே சென்று விட்டார்.
மலையாள நடிகர் சுரேஷ் கோபியின் மகள் பாக்கியா திருமணம் குருவாயூர் கிருஷ்ணர் கோவிலில் இன்று நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். கொடைநாடு கொலை கொள்ளை வழக்கில் சாட்சியங்களை பதிவு செய்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஜனவரி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார். ஜல்லிக்கட்டு போட்டிகளில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்று இயக்குனர் அமீர் கோரிக்கை வைத்துள்ளார். கடந்த ஒன்பது ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையில் இருந்து மீண்டுள்ளனர். ஆந்திராவில் பிரதமர் மோடி பெருமிதம். நிறுவனத்தின் நடவடிக்கைகளை எளிமையாக்கும் வகையில் வரும் மாதங்களில் மேலும் பணி நீக்க நடவடிக்கைகள் இருக்கும் என்று கூகுள் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை கூறினார்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்வதில் உறுதியாக இருப்பீர். ரிஷபம், ஆடம்பர ஆடைகள் வாங்குவதில் அதிக பணம் செலவாகும். மிதுனம், பிரிந்து உள்ள உறவினர்கள் உங்கள் முயற்சியால் ஒன்றிணைவார்கள். கடகம், வெளியூர் பயணங்களில் எச்சரிக்கை அவசியம். கைப்பொருள் மீது கவனம் தேவை. சிம்மம், பிள்ளைகள் விஷயங்களில் எடுக்கும் முடிவு சாதகமாகும். கன்னி, அலுவலகத்தில் எந்த வேலையையும் நேர்த்தியாக முடித்து பாராட்டு பெறுவீர். துலாம், நேரம் பொன் போன்றது. வெட்டி பேச்சுக்களை விட்டு ஒழிக்கவும். விருச்சிகம், விட்டு கொடுத்து போகும் உங்கள் குணம் உங்களுக்கு மதிப்பை உயர்த்தும். தனுஷு, பொதுநலச் சேவை மனம் கொண்ட உங்களுக்கு பாராட்டு குவியும். மகரம், விளையாட்டு வினையாகும். விளையாட்டாக பேசும் பேச்சால் சங்கடம் ஏற்படலாம். கும்பம், போட்டி பந்தயங்களில் அதிகம் ஈடுபடும் பொழுது லாபம் கிடைக்காது. மீனம், எதிர்பாராத இடத்திலிருந்து பெரிய உதவி கிடைக்கும் வாய்ப்பு.